Welcome to Jeni Crime Cuts. November ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குளத்தூர் குன்றாண்டார் பகுதியில வழக்கத்துக்கு மாறா மக்கள் கூட்டம், போலீஸ் ஆபீசர், ஃபாரன்சிக் டீம் அப்படின்னு அந்த பகுதியே ரொம்பவும் பரபரப்பா இருந்திருக்கு. இப்படி அந்த பகுதியே பரபரப்பா இருக்க என்ன காரணம்னா, அந்த பகுதி மயானத்துல புதைக்கப்பட்ட இறந்த உடலை அஞ்சு நாளைக்கு அப்புறம் போலீஸ் தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. போலீஸ் அந்த இறந்த உடலை மறுபடியும் தோண்டி எடுக்க என்ன காரணம்? இறந்து போன அந்த நபரோட மரணத்துல மர்மம் இருக்கும்னு போலீஸ் ஏன் சந்தேகப்பட்டாங்க? ஒருவேளை இது கொலையா இருந்தா யார் கொலை பண்ணுனா, யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி எப்படி கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி மிஸ்ட்ரி கேஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. புதுக்கோட்டை குளத்தூர் பக்கத்துல இருக்கிற குன்றாண்டார் கோவில் பகுதியில வசிச்சுட்டு வர்றவங்க தான் அறிவழகன். இவங்களுக்கு சௌந்தர்யா அப்படிங்கிற பொண்ணோட ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் ஆகிருக்கு. மேரேஜ் ஆன புதுசுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா தான் இருந்திருக்காங்க. ஆனா சில மாசத்துக்கு அப்புறம் வீட்டுல அடிக்கடி மாமியார் மருமகள் சண்டை வர ஆரம்பிக்குது. தன்னோட மாமியார் தன்னை தேவையில்லாம வம்பிழுக்கிறதா சௌந்தர்யா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ அறிவழகனுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுன்னு தெரியல. அம்மா கிட்ட ஒய்ஃப்க்கு சப்போர்ட் பண்ணுனா அம்மா வருத்தப்படுவாங்க, ஒய்ஃப்க்கு சப்போர்ட் பண்ணலனா அவளும் வருத்தப்படுவான்னு நினைச்சு வீட்டுல நடக்கிற எந்த ஒரு பிரச்சனையிலையும் தலையிடாம தான் இருந்திருக்காங்க. தன்னோட ஹஸ்பண்ட் தனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாததுனால இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. சின்ன சின்னதா ஆரம்பிச்ச சண்டை நாட்கள் ஆக ஆக இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாட்டை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை பெருசாக்கி மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருந்திருக்கு. நம்ம ஹஸ்பண்ட் நம்ம சொல்ற எதையும் கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் செய்யறாங்க. அப்புறம் ஏன் நாம அவங்க கூட வாழணும், வேற எங்கேயாவது போயிடலான்னு நினைச்சு அறிவழகனை விட்டு பிரிஞ்சு போக முடிவு பண்றாங்க. இப்போ சௌந்தர்யா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாம ரெண்டு பேரும் இனிமே சேர்ந்து வாழ முடியாது, நீங்க ஒண்ணு சொன்னா நான் ஒண்ணு சொல்றேன், இப்படியே லைஃப் ஃபுல்லா வாழ முடியாது, அதனால நாம பிரிஞ்சிடலான்னு சொன்னதை கேட்டு அறிவழகன் என்ன சொல்றாங்கன்னா, இனிமே நாம ரெண்டு பேரும் சண்டை போடாம சந்தோஷமா வாழலாம், அதனால வீட்டை விட்டு வெளியில போகாதன்னு சொல்லியும் சௌந்தர்யா வீட்டை விட்டு வெளியில கிளம்பியிருக்காங்க. இதனால அறிவழகனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம மனைவியோட இந்த முடிவுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க.
மனைவி தன்னை விட்டு போனதும் அறிவழகன் சோகமாவே இருந்ததுனால சில வருஷத்துக்கு அப்புறம் அறிவழகனோட அம்மா தன்னோட மகன் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டு ரெண்டாவது மேரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக பொண்ணு பாக்குறாங்க. இப்படி பொண்ணு பார்க்கும்போது மறுபடியும் சௌந்தர்யா அப்படிங்கிற பேருள்ள ஒரு பொண்ணை அறிவழகனோட அம்மாவுக்கு பிடிச்சு போயிருது. அந்த பொண்ணு பார்க்கவே ரொம்ப அமைதியா இருந்ததுனால இவளால நம்ம ஃபேமிலிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சு எட்டு மாசத்துக்கு முன்னாடிதான் அந்த பொண்ணையே அறிவழகனுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களோட ஃபேமிலி கூட்டு குடும்பமா இருந்ததுனால அறிவழகனோட அண்ணன், தம்பி, அவங்களோட ஒய்ஃப், குழந்தைங்க எல்லாரும் ஒரே வீட்டுல தான் இருந்திருக்காங்க. இப்போ புதுசா வந்த மருமகள் சௌந்தர்யாவுக்கு கூட்டு குடும்பத்துல இருக்க விருப்பம் இல்ல. ஏன்னா கூட்டு குடும்பத்துல தான் வீட்டு வேலை அதிகமா இருக்கும். அந்த வீட்டு வேலையை காரணம் காட்டியே அடிக்கடி மாமியார் மருமகளுக்கு இடையில சண்டை வர ஆரம்பிக்குது. ஆல்ரெடி அறிவழகனோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. இப்போ செகண்ட் ஒய்ஃபும் அம்மா கூட சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனைய எப்படி சால்வ் பண்றதுன்னு தெரியாம அறிவழகன் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த டைம்ல இவங்களோட செகண்ட் ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, நாம வேறொரு வீட்டுக்கு தனியா போயிடலான்னு சொன்னதை கேட்டு அறிவழகனும் தன்னோட அம்மா கிட்ட குடும்பத்துல சண்டை வராம இருக்க நான் என் ஒய்ஃப கூட்டிட்டு இதே ஊர்ல இருக்கிற வேறொரு வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல அறிவழகனோட அம்மா இந்த விஷயத்துக்கு மறுப்பு தெரிவிச்சாலும் தன்னோட மகனோட வாழ்க்கை ரெண்டாவது தடவையும் சரியில்லாம போயிடக்கூடாது, அவனாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி இந்த விஷயத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. உடனே அறிவழகனும் தன்னோட ஒய்ஃப கூட்டிட்டு வேறொரு வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுல இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் சிறப்பா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் ஒன்பதாம் தேதி அறிவழகனோட செகண்ட் ஒய்ஃப் கத்தி கூச்சல் போட்டுக்கிட்டே தன்னோட மாமியார் வீட்டுக்கு ஓடி வந்திருக்காங்க. மருமகளோட கதறல் சத்தத்தை கேட்டு பதறி போன மாமியார் என்னாச்சுன்னு கேட்டதுக்கு உங்க பையன் திடீர்னு மாரடைப்பால இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அழுதுகிட்டே வேற என்ன சொல்றாங்கன்னா, நேத்து நைட்டு மதுவோட சேர்த்து கோழிக்கறி தான் சாப்பிட்டிருக்காங்க, அதனால கூட மாரடைப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பகுதியில இருக்கிற மக்கள் எல்லாரும் அறிவழகனோட இறுதி சடங்குக்கு வராங்க. இறுதி சடங்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நவம்பர் பத்தாம் தேதி அறிவழகனோட இறந்த உடல் அந்த பகுதியில இருக்கிற மயானத்துல புதைக்கப்படுது. இந்த டைம்ல அறிவழகனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சோகமா இருந்திருக்காங்க. இனிமேதான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் வரப்போகுது. எல்லாரும் சோகமா இருந்த இந்த டைம்ல அறிவழகனோட செகண்ட் ஒய்ஃப் மட்டும் ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயந்த மாதிரி இருந்திருக்காங்க.
அறிவழகன் இறந்து போன ஒன்னு ரெண்டு நாள்லயே சௌந்தர்யாவோட நடத்தையில சில மாற்றங்கள் ஏற்படுது. ரீசெண்டா எட்டு மாசத்துக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கு. அப்படி இருக்கும்போது ஹஸ்பண்ட் இறந்து போன மறுநாளே எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாம இருந்திருக்காங்க. எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லைனாலும் சௌந்தர்யாவோட ஃபேஸ பார்க்கும்போது ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற மாதிரி இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம சௌந்தர்யா மத்தவங்க கிட்ட நடந்துக்கிற விதத்திலையும் சந்தேகப்படுற மாதிரியான சில சேஞ்சஸ் இருந்திருக்கு. இந்த சேஞ்சஸை எல்லாம் அறிவழகனோட அண்ணனும் அவங்களோட பேரண்ட்ஸும் கண்காணிச்சுட்டே இருந்திருக்காங்க. இப்போ அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் சௌந்தர்யா தான் அறிவழகனை ஏதோ பண்ணிட்டா போலன்னு டவுட் வர ஆரம்பிக்குது. ஆனா சௌந்தர்யா தான் கில்லர்னு நிரூபிக்க அவங்க கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் இல்ல. சோ அறிவழகனோட அண்ணன் என்ன பண்றாங்கன்னா சௌந்தர்யாவோட மொபைலை எடுத்து யார் கால் பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்கா கால் ரெக்கார்ட் ஆகுற மாதிரி செட் பண்ணி வைக்கிறாங்க. கால் ரெக்கார்டிங் ஆன்ல இருக்கிற விஷயம் சௌந்தர்யாவுக்கு தெரியாததுனால சௌந்தர்யா அவங்களோட அம்மாவுக்கு கால் பண்ணி பயம் கலந்த வார்த்தையில ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த விஷயத்த கேட்டதும் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் போன் காலை கட் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் சௌந்தர்யாவோட மொபைலை வாங்கி பார்த்த அறிவழகனோட அண்ணன் சௌந்தர்யா தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் அந்த பொண்ணு அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் தாமா என்னோட ஹஸ்பண்ட கொலை பண்ணுனேன், அதனால என்னை சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, நீங்க என்னை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போகலன்னா இங்க ஏதாவது பிரச்சனையாயிரும், அதனால என்னை சீக்கிரம் காப்பாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு சௌந்தர்யாவோட அப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன சொல்றாங்கன்னா, நீ யாரோ நான் யாரோ, இனிமே எங்களுக்கு கால் பண்ணாதன்னு சொல்லி போன் காலை கட் பண்ணிருக்காங்க. இப்போ சௌந்தர்யா தன்னோட ஹஸ்பண்ட் ஃபேமிலியில உள்ளவங்க கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாங்க. ஆனா சௌந்தர்யா தன்னோட ஹஸ்பண்ட ஏன் கொலை பண்ணுனாங்க, எப்படி கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலையும் தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லல. இதனால அறிவழகனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து சௌந்தர்யாவை ஒரு இடத்துல உட்கார வச்சு ஏன் கொலை பண்ணுனேன்னு கேட்டதுக்கு சௌந்தர்யா அப்படியே மாத்தி பேசுறாங்க. நான் கொலை பண்ணல, வேற யாரோ கொலை பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னதை கேட்டதும் அறிவழகனோட அண்ணனுக்கு கோபம் வர ஆரம்பிக்குது. பல தடவை கேட்டும் சௌந்தர்யா கொலைக்கான எந்த ஒரு காரணத்தையும் சொல்லாததுனால நவம்பர் பதிமூணாம் தேதி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சௌந்தர்யாவை விசாரணைக்காக கூட்டிட்டு போன போலீஸ் நவம்பர் ஒன்பதாம் தேதி என்ன நடந்ததுன்னு கேட்கும் போது சௌந்தர்யா எல்லா உண்மையையும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அறிவழகன், பாலு இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட். எந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுனா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வேலைக்கு போவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மதுவும் குடிப்பாங்க. இது மட்டும் இல்லாம வெளியில போய் ஊர் சுத்தினாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறனால பாலுவை தன்னோட வீட்டுக்கு அடிக்கடி கூட்டிட்டு வந்திருக்காங்க.
இப்படி பாலு அடிக்கடி வீட்டுக்கு வர்றனால சௌந்தர்யா பாலு இவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த பழக்கம் நாளாக நாளாக கள்ள காதலா மாறி இருக்கு. சௌந்தர்யா மாமியார் வீட்டை விட்டு வெளியில வந்தனால பாலுவோட நெருங்கி பழக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தன்னோட ஹஸ்பண்டை ஏமாத்திட்டு இப்படி பாலுவோட நெருக்கமா பழகுறோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம பாலுவோட நெருங்கி பழகி அறிவழகன் வீட்டுல இல்லாத நேரம் பார்த்து தனிமையில இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தப்பான உறவுல இருக்கிற விஷயம் தெரியாத அறிவழகனும் மறுபடியும் பாலுவை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இதனாலேயே முன்ன இருந்ததை விட இவங்க ரெண்டு பேரோட நெருக்கம் அதிகமாகுது. இப்போ சௌந்தர்யா பாலு கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நாம எத்தனை நாள் தான் யாருக்கும் தெரியாம இப்படி பயந்து பயந்து வாழ்றது, இந்த விஷயம் அறிவழகனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நம்மளால சேர்ந்து வாழ முடியாது, உங்களையும் வீட்டுக்கு வரவிட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பாலு சௌந்தர்யா மேல உள்ள ஆசையில ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த முடிவு என்னன்னா, அறிவழகன் உயிரோட இருந்தாதான் பல பேர் பல விதமா பேசுவாங்க, அறிவழகனை கொலை பண்ணிட்டா நாம ரெண்டு பேரும் சிறப்பா வாழலான்னு சொன்னதை கேட்டு சௌந்தர்யா தன்னோட ஹஸ்பண்ட கொலை பண்ண ஓகே சொல்றாங்க. இதனால சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது நவம்பர் ஒன்பதாம் தேதி நைட்டு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த அறிவழகன் மது குடிச்சிட்டு மதுவுக்கு சைடிஷா சிக்கன் சாப்பிட்டிருக்காங்க. மது போதை அதிகமானதுனால அறிவழகனுக்கு தூக்கம் வந்திருக்கு. இதனால அறிவழகன் பெட்ல தூங்கிட்டு இருக்கும்போது அன்டைம்ல சௌந்தர்யா தன்னோட கள்ளக்காதலன் பாலுவுக்கு கால் பண்றாங்க. உடனே பாலுவும் தன்னோட பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக அறிவழகன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பாலு தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அறிவழகனோட கழுத்தை கேபிள் வயரால பலமா இறுக்கியிருக்காங்க. கழுத்தை இறுக்கமா நெரிச்சதுனால போதையில இருந்த அறிவழகன் துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சௌந்தர்யா என்ன பண்றாங்கன்னா, அறிவழகன் கைய வச்சு தடுக்காதபடி அறிவழகனோட கைய இறுக்கமா பிடிச்சிருக்காங்க. இதனாலேயே கொஞ்ச நேரத்திலேயே மூச்சு திணறி அறிவழகன் பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. அறிவழகன் இறந்து போனதுக்கு அப்புறம் பாலு அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இப்போ சௌந்தர்யா அவங்க போட்ட பிளான் படியே மறுநாள் காலையில அலறி அடிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி வந்திருக்காங்க. யாருக்கும் சந்தேகம் வராதபடி மதுவும் மாமிசமும் சாப்பிட்டதுனால மாரடைப்புல இறந்து போயிட்டதா சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிருக்காங்க. இப்போ சௌந்தர்யா சொன்ன பேச்ச நம்பி அறிவழகனோட இறந்த உடலுக்கு இறுதி சடங்குலாம் நடத்தி மண்ணுல புதைச்சிட்டாங்க. இப்போ இது கொலை கேஸ் அப்படிங்கறனால நவம்பர் பதினாலாம் தேதி மயானத்துக்கு வந்த போலீஸ் அறிவழகனோட இறந்த உடலை தோண்டி எடுத்து அட்டாப்சி பண்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அறிவழகனை கழுத்தை நெரிச்சுதான் கொலை பண்ணிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அறிவழகனோட இறந்த உடலை அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்டயே ஒப்படைச்சிட்டாங்க.
இந்த டைம்ல அறிவழகனோட அண்ணன் ஆனந்த் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் தம்பியோட பாடிய குளிக்க வைக்கும் போது அவனோட கழுத்துல வரி வரியான கோடு மாதிரி இருந்தது. ஆனா நாங்க தான் அதை அந்த டைம்ல பெருசா எடுத்துக்கல. என் தம்பி மனைவி இந்த அளவுக்கு கொடூரமா நடந்துப்பான்னு நாங்க நினைச்சு கூட பாக்கலன்னு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடைசி வர பாலு சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தப்பான ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு தெரியாமலேயே அறிவழகன் இறந்து போயிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு நல்லவங்க மாதிரி நடிச்சிருக்காங்க. இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்துல யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னே தெரியல. சௌந்தர்யா பாலு இவங்க ரெண்டு பேருமே அறிவழகனுக்கு மிக பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்காங்க. இந்த கேஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.